இப்போ நம்ம நிற்கிறது பார்த்தீங்கன்னா திருச்சி சிதம்பரம் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் தான் இப்போ நம்ம நின்றுட்டு இருக்கோம். இந்த நான் அடிக்கடி நான் அந்த பதிவு போட்டுக்கிட்டு இருக்கேன். இந்த தேசிய நெடுஞ்சாலை வந்து மிக ஆன ரோடு, இதில் கவனமாக போங்க, கவனமாக வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது கூட நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இது என்ன அடிக்கடி நீங்கள் இந்த ரோடை பற்றி பேசுறீங்க? ஏன்னா அடிக்கடி நம்ம கண்ணில் பார்க்குறோம், விபத்துக்களை அதிகமாக நம்ம கண்ணில் பார்க்குறோம். அதனால தான் நம்ம அடிக்கடி இங்கே வர்றதுனால அந்த விபத்தை பற்றி நம்ம அதிகமாக போடுறோம். இப்போ கூட பாருங்கள், நேற்று நடந்ததா காலையில் நடந்ததான்னு தெரியல, ஒரு விபத்து நடந்திருக்கு. அங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒரு விபத்து நடந்திருக்கு. யார் என்னன்னு தெரியல. இதோ இது ஆம்புலன்ஸ் வந்துச்சா என்னன்னு தெரியல. இங்கே பாருங்கள், இவ்வளோ ரத்த கரையை பாருங்கள் ரோட்டில். கரெக்டாக நம்ம தவத்தாம்பட்டுக்கிட்ட அடிபட்டு கூட்டு போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயோ மாலை வாங்கிட்டு இருந்தால் டெத்துக்கு போனவங்க போல இருக்குது. மாலை வாங்கிட்டு அப்படியே வந்து போயிருக்காங்க, அடிபட்டிருக்காங்க. அதுதான் சொல்கிறேன், கவனமாக போங்க, கவனமாக வாங்க, பொறுமையாக போங்க. எவ்வளோ வாட்டி சொல்கிறேன். இந்த ரோடு வந்து ரொம்ப ஜோல்டிங் பயங்கரமாக இருக்குது. இந்த ரோட்டில் நம்ம கரெக்டாக தான் போயிட்டுருப்போம். நம்ம 40 60 தான் போகணும்னு வச்சுக்கோங்களேன். ஜோல்டிங் அதிகமாக இருக்கிறதுனால வண்டியை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் சில நம்ம அந்த பக்கம் லெஃப்ட் சைடு போயிட்டு இருந்தால் கூட ஒரு மாதிரி ரோடு இழுத்து விட்டு ரைட் சைடில் நம்ம தேவையில்லாமல் இன்னொரு எதிர வர வாகனத்து மேலே மோதக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் பைபாஸ் தானேன்னு சொல்லிட்டு அப்படியே முரட்டு வேகத்தில் போகாதீங்க, நம்ம அவ்வளவும் உயிருக்கு ஆபத்து.
16 பைசா தான் இருக்கும்.
நாங்கள் வர்றதுக்கு முன்னாடி ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போயிட்டாங்க. தெரியல, எல்லாம் அந்த அங்கே பாருங்க, ஃபுல்லாக தேய்ச்சிட்டு போயிருக்கு பாருங்க. அப்படியே ரோடே ஃபுல்லாகவே தேய்ச்சிட்டு போய் தான் இடிச்சிருக்கு. அப்படியே இடிச்சு வந்து இந்த பக்கம் இப்படி போகுது. எல்லா இடத்துலையும் ரத்தம் தான் இருக்குது. ஆ.
இல்லைண்ணா.